திருச்சியில் நம் கற்பனைக்கு சவால் விடும் நம் வாழ்க்கையை புரட்டிப் போடும் சிறந்த முதலீட்டிற்கான ஒரே வாய்ப்பு ஈஷா ஹோம்ஸ் இன் ஈஷா கிரீனேக்கர் மற்றும் ஈஷா கிராண்ட் வேலி பிரம்மனே வியக்கும் அரிய படைப்பு அதுவே நம் ஈஷா ஹோம்ஸின் இருபத்தி ஒரு வருட அனுபவமும் துல்லியமான செயல்திறனும் திருச்சி பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பத்து நிமிட பயண தூரத்தில் நெடுஞ்சாலையில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் டிடிசிபி மற்றும் அப்ரூவல் பெற்ற நம் அருகிலேயே ட்ரிபிள் ஐடி அரசு பொறியியல் கல்லூரி அரசு பாலிடெக்னிக் கல்லூரி நம் குழந்தைகளின் கல்வி திறனை மேம்படுத்த பல பள்ளிகள் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் மருத்துவமனைகள் அனைத்து மத வழிபாட்டு தலங்கள் என பல சிறப்புகளுடன் ஈஷா ஈஷா மற்றும் ஈஷா கிராண்ட் காம்பவுண்ட் சுவர் சோலார் தெருவிளக்கு சாலைகள் சிறுவர் பூங்கா என வீடு கட்டி குடியேறும் வகையில் அனைத்து வசதிகளுடன் அமைய நம் ஈஷா ஹோம் சென் ஈஷா கிரீன் மற்றும் ஈஷா கிராண்ட் வேலி நம்ம முதலீடு பன் ஆவதற்கான சந்தேகமே இல்லாத சரியான தேர்வுங்க வாங்க மனைய பாருங்க உங்க தலைமுறையை பாதுகாக்கும் சரியான பயணத்தை இப்பவே தொடங்குங்க